கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1874ஆம் ஆண்டு பால்டிமோர் என்ற ஒரு ஃபுட்பால் கிளப் பாஸ்டன் நகரிலே உள்ள பிரபல விளையாட்டு மைதானத்திலே விளையாட வந்திருந்தது. அதற்கு ஏராளமான உள்ளூர் ரசிகர்கள் உண்டு. அதை எதிர்த்து விளையாடிய மற்றொரு குழுவிற்கும் அதிக ரசிகர்கள் உண்டு. எனவே மைதானம் முழுவதும் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. ஆக்ரோஷமான அந்த விளையாட்டு நடந்து கொண்டிருக்கும் போது இரண்டு விளையாட்டு வீரர்களுக்குள்ளே ஒரு சிறிய வாக்குவாதம் வந்துவிட்டது. அவர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கும் போதே ரெண்டு அணியையும் சேர்ந்தவர்கள் ஒருவரை தாக்க ஆரம்பித்து விட்டார்கள். எனவே அங்கே அது ஒரு கைகலப்பிலே முடிந்தது. போலீஸ் வந்து அவர்களை கட்டுப்படுத்தும் முன்பதாக ரெண்டு அணிக்கும் ஆதரவாளர்கள் அந்த கிரவுண்டிலே இறங்கி அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் மோதிக்கொண்டார்கள். எனவே அது ஒரு பெரிய கலவரமாய் மாறிவிட்டது. புதிய போலீஸ் வந்து அவர்களை எல்லாம் கட்டுப்படுத்தி வெளியேற்றும் முன்பதாக 7 போலீஸ்காரர்கள் அந்த கூட்டத்தினராலே கொல்லப்பட்டு விட்டார்கள். கூட்டத்தை கலைப்பதற்கு போலீஸ் நடத்திய துப்பாக்கி சூட்டிலே 12 பேர் உயிரிழந்து விட்டார்கள். அப்படியும் அந்த கூட்டம் கோபம் அடங்காமல் அங்கிருந்த சேர், பெஞ்சு, நிர்வாக அலுவலகம் எல்லாவற்றையும் தீ வைத்து கொளுத்தி விட்டு வெளியே சென்றது. வெளியிலே சென்ற பிறகும் ஊரிலே தெருக்களிலே ரெண்டு குழுக்களுக்கும் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு குழுக்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். ஆக ஒட்டு மொத்தத்திலே அந்த ஒரே நாளிலே 700 பேர் காயமடைந்தார்கள். 33 பேர் வரை மரணமடைந்தார்கள். ஒரு விளையாட்டிலே ரெண்டு வீரர்களுக்கு இடையே ஏற்பட்ட கோபதாபங்களிலே ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டார்கள், அவ்வளவுதான். ஆனால் அது ஒரு சிறிய தீப்பொறியைப் போல எங்கும் பரவி பெரிய அளவிலே கலவரத்தையும் உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தியது. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரகத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். நீதிமொழிகள் 17:14, சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. நீதிமொழிகள் 30:33, பாலை கடைதல் வெண்ணெயை பிறப்பிக்கும், மூக்கை பிசைதல் இரத்தத்தை பிறப்பிக்கும், அப்படியே கோபத்தை கிண்டி விடுதல் சண்டையை பிறப்பிக்கும். நாம் கோபத்தை கட்டுப்படுத்த சாந்தமுள்ள வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். விவாதம் எழும்பும் போதே அதை விட்டுவிட வேண்டும். இந்த ரெண்டு வழிமுறைகளை வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் இதை செய்ய தவறினால் பெரிய அளவிலே சேதாரங்கள் ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் விரோதங்கள் எழும்புகிறது. அப்படிப்பட்ட மதியீனமான காரியங்களிலே நாம் ஈடுபடாதபடிக்கு நம்மை கட்டுப்படுத்திக் கொள்வோமாக. கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்திருப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, கோபத்தை கட்டுப்படுத்த எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும் கர்த்தாவே. சாந்தமுள்ள வார்த்தைகள், மெதுவான பிரதியுத்தரம், விவாதத்தை விட்டு விடுதல் ஆகியவற்றின் மூலமாக நாங்கள் பெரிய சண்டைகளை தவிர்க்க எங்களுக்கு நல்ல ஞானத்தை தந்தருளும் கர்த்தாவே. இந்த நாளையும் நாங்கள் சமாதானம் உள்ளவர்களாக கழிக்க, ஒருவரோடு ஒப்புரவாகி மகிழ்ச்சியாய் கழிக்க தேவரீர் கிருபை செய்ய வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.